பேர் என்ன வெத்து பிரம் குமார் நோய் என்ன நோய் என்ன எதுவும் இல்லை டாக்டர் நீங்க சீக்கிரமா முன்னர வழியோன்னு சொல்லவா அப்படின்னா இந்த கிளினிக் பதிலா பெரிய ஹாஸ்பிடல் ஒண்ணு ஒரு மாசத்துல ஆரம்பிக்க ஆசை இருக்கா அது எப்படி பரவாயில்ல நம்ம இன்டர்நேஷனல் கம்பெனியோட நீங்க நினைச்சு இந்த கிளினிக் வர்ற எல்லாரையும் எங்க கூட ஜாயின் பண்ணுங்க டாக்டர் மத்தவங்கள முன்னேத்தணும் நீங்களும் முன்னேறணும் அப்படித்தானே உங்களுக்கு உடனே புரிஞ்சிச்சு நாங்க பிரமிட் போல கீழே உள்ளவங்களுக்கு நன்மை தருகின்ற நிறுவனம் மிஸ்டர் பிரமிட் குமார் இது மிகவும் கொடிய தொற்று நோய் நல்ல நேரத்துக்கு என்கிட்ட வந்தீங்க என்ன சொல்றீங்க இந்த நோய் தான் பிரமிடைடிஸ் இந்த நோய் வந்ததும் சட்ட விரோதமான பிரமிட் வியாபாரத்தை மனசு அப்புறம் கூட உள்ளவங்களுக்கும் இந்த நோய் தொற்றும் கொஞ்ச காலத்துல கையில உள்ள இல்ல நண்பர்கள் உறவுகளும் இல்ல கடைசியில தான் கம்பிதான் வேற மருந்து இல்ல கஷ்டத்துல விழாதீங்க பிரமிட் வியாபாரம் இலங்கையில் முற்றாக சட்ட விரோதம்னு ஞாபகத்துல வச்சிருங்க இது தொற்று நோய் இது பற்றி மத்திய வங்கிக்கு சொல்ல வேண்டியிருக்கும் இந்த நோய் தொற்றியவரை நீங்களும் கண்டா மற்றவர்களுக்கு தொற்றும் முன் ஒன்று ஒன்பது மூன்று ஐந்திற்கு கால் செய்து மத்திய வங்கிக்கு